வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. சாத்தான் களத்தினில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. சாத்தான் களத்தினில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி, ஆ ஆ, தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். குற்றமற்றவரும் கறையற்றவருமாய் இருந்த போதிலும் சிலுவையிலே பாடு அனுபவித்துக் கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூஷிப்பது, நிந்திப்பது அங்கே ஒரு கலாச்சாரத்தை போல நடந்து கொண்டிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் சிலுவையிலே அறைந்து கொண்டிருந்தார்களோ அதிலிருந்து அநேக பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை சமீபத்திலிருந்து பார்த்திருந்தார்கள். அவர்கள் அவருடைய கிரியையை பார்த்திருந்தார்கள், பேச்சை, பிரசங்கத்தை கேட்டிருந்தார்கள். அவர்கள் அவருடைய வல்லமையையும் அவருடைய தெய்வீகத்தையும் உணர்ந்திருந்தார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர் செய்த அதிசயமான காரியங்களை அவர்கள் மறந்துவிட்டார்கள். ஆனால் அவரால் செய்யப்பட்ட சில விசேஷமான காரியங்களையோ ஞாபகத்திலே வைத்திருந்தார்கள். மூன்று நாளிலே ஆலயத்தை இடித்து மறுபடியும் கட்டுவேன் என்று சொன்ன அந்த காரியத்தை பரியாசமாய் சொல்லி பேசினார்கள். இன்னும் சிலுவையிலிருந்து இறங்கி வரும்படி பரியாசம் பண்ணினார்கள். உண்மை என்னவென்றால், தேவனானவர் தேவாலயத்திலே வியாபாரம் செய்து கொண்டிருந்த மனிதர்களை துரத்திவிட்டு அவர் சொன்னார், நீங்கள் இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளிலே இதை மறுபடியும் கட்டுவேன். அவர் ஒருவித உவமையாக சரீரத்தை இந்த தேவாலயத்திற்கு ஒப்பாக பேசினார். அவர் சொன்ன அந்த வசனத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கிறிஸ்துவின் மூலம் ஆலயம் இடிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது அர்த்தம் அவர் மரிப்பது அர்த்தமாயிருந்தது. மூன்று நாளிலே கட்டப்படுவது என்பதற்கு அர்த்தம் அவர் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதை காண்பிக்கிறது. அவர் எதை சொன்னாரோ அதை செய்து காண்பித்தார். மூன்றாம் நாளிலே கல்லறையையும் மரணத்தையும் சாத்தானையும் ஜெயித்தவராக உயிர்த்தெழுந்தார். சீஷர்களுக்கும் அந்த வசனமானது அப்பொழுதுதான் புரிய வந்தது. அவர்களோ அந்த வசனத்தை விசுவாசித்தார்கள். இன்றைக்கு தேவனுடைய வசனமும் அதனுடைய அர்த்தம் இரண்டும் நமக்கு புரிந்திருக்கிறது. நாமும் அவருடைய மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைத்து நம்மளுடைய பாவத்தினால் உண்டாயிருக்கிற மரணத்திலிருந்து விடுதலையை பெறுவோமா? நித்திய ஜீவனுக்கு பங்குள்ளவர்களாய் மாறுவோமா? அப்படியே செய்வதற்கு தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.